வணக்கம் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த இருபத்தி நாலு மனத்தியாதத்திற்குள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இன்னொரு பெண் வைத்தியர் ஒருவருக்கும் இடையில் நடந்த உரையாடல் ஓடியோ ஓடியோ ஒன்று வெளியானதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சில பதிவுகள் தொடர்பில் பல சர்ச்சைக்குரிய விடயங்கள் குழப்பங்கள் இருக்கின்றன அதனை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவை நான் கொடுக்கின்றேன் ஆரம்பத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு ஒரு விளையாட்டு இட்ஸ் கேம் கேம் என்று சொல்லலாம் கேம்ன்ற தொடங்கின அது ஒரு நல்ல கேம் அந்த கேம் என்னன்னு என்று சொன்ன வைத்தியசாலையில் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற பணம் உபகரணங்கள் வைத்தியர்களுடைய சேவைகள் மக்களுக்கு உரிய முறையில் போய் சேர வேண்டும் அது போய் சேரவில்லை பல வைத்தியர்கள் ஒழுங்காக வைத்தியசாலைகளுக்கு வராமல் தனியார் வைத்தியசாலைகளில் பிரைவேட் பிராக்டிஸ் செய்து கொண்டு ஆஸ்பத்திரியில் ஓவர் டைம் எடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு உட்பட்ட பல விடயங்களை அர்ஜுன் அவர்கள் வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அதனை ஒரு பேசுபொருளாக்கினார் அது ஒரு கேம் இட்ஸ் குட் கேம் எல்லா விளையாட்டு எல்லா கேமுக்கும் ஒரு லைன் இருக்கு அந்த ஒரு விளையாட்டுக்கான அந்த வர்த்தத்துக்குள்ள அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு நானும் ஆதரவு நீங்களும் ஆதரவு அனைவரும் ஆதரவு ஏனென்று சொன்னால் மக்களுக்கு மருத்துவ உதவி சரியான முறையில் கிடைக்க வேண்டும் அந்த ஆதரவை நாங்கள் அனைவரும் கொடுத்தோம் எனக்கு ஐந்து வழக்குகள் போடப்பட்டுள்ளது அதனால் எனக்கு யாராவது சட்டம் தெரிந்தவர்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவர் ஒரு ஒரு பதிவுண்ட போட்டிருந்தார் அந்த பதிவை நான் பார்த்தேன் பார்த்த அடுத்த நிமிஷமே நான் சொல்லி போட்டேன் எஸ் ஐ எம் யுவர் ஃப்ரெண்ட் ஐ வில் கம் அண்ட் டிஃபெண்ட் யூ அட அதன் மீனிங் என்னென்னு சொன்னா நான் நான் ரோட்டில் மோட்டர் சைக்கிளில் போய் கொண்டு யாராவது அடிபட்டு கிடந்து அதை நான் முதலாவது பார்த்துட்டேன்டா இட் இஸ் மை டியூட்டி டு டேக் இம் டு தாஸ்பிட்டல் அதே போல நான் நான் தான் முதல் பார்த்தனான் நான் இவருக்கு இவருக்கான உதவிய நான் செய்ய வந்தன என்னை போல பல சட்டத்தரமும் இருந்திருப்பார்கள் அவர்கள் சில வழியில் பார்க்காமட்டிருக்கலாம் அதுக்கு பிறகு வர்றேன் சொன்னவியல் பல வராமல் வராமட்டிருக்கலாம் அந்த நேரத்தில் நான் ஒரே கண்டிஷன் என்று சொன்னான் எங்க டாக்டர் தனது காரை விற்க போறேன் என்று சொல்லி சட்ட செலவை வந்துட்டு தனது காரை விற்க போறோம் என்று சொன்னது அப்போ அவருக்கு வெளிநாட்டில் இருந்தெல்லாம் மக்கள் உடனடியாக நிதி உதவி வழங்குறதுக்கு முன் வந்தார் நான் நான் ஒரு பதிவு போட்டேன் இவருக்கு சட்ட உதவி நான் வழக்க முடியும் வரைக்கும் ஃப்ரீயாக தான் நான் செய்வேன் அதனால யாரும் பொருளாகவோ மனமாகவோ எந்த விதத்திலும் எந்த உதவியும் செய்ய தேவையில்லை அப்படி நீங்க கலெக்ட் பண்ணின காசு இருந்தா கூட அதை உடனடியாக நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு அவருக்குரிய சட்ட சேவையை இதுவரைக்கும் ஒழுங்கான முறையில் செய்தேன் அதுக்கு பிறகு இந்த வைத்தியருக்கு நான் அறிவுறுத்தல் காரணம் கொண்டும் வழக்கு சம்பந்தமா எந்த கதையும் கூடாது எந்த வீடியோவும் போடக்கூடாது அது நான் சொன்னான் அதை விட நீங்கள் அங்க போக கூடாது நீங்கள் இங்க போக கூடாது நீங்கள் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது அவரை பற்றி வாய் திறக்கக்கூடாது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது அது எந்த லிமிட்டுகளே இல்லை கோட்ஸ் இல்லை அந்த வழக்கு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் நீங்கள் வாய் துறை கூடாது பிகாஸ் தேர்ஸ் கோல்ட் சப் ஜூடி ரூல் தட் வில் அப்ளை நீங்கள் ஏதாவது பிள்ளையாக ஆக்கிறதுக்கு அவங்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று நான் சொன்ன பிறகு அந்த விடயத்தில் அவர் சரியாக நடந்தவர் ஆனால் அதுக்கு பிறகு இவருக்கு கண்டிக்கு செம்பரரி வித்ரோ வித்ரோவல் அண்ட் அட்டாச்மெண்ட் டு கண்டி ஹாஸ்பிட்டல் சம்யா அவர் அதுக்கு போகாம இவர் மன்னாருக்கு போனார் மன்னாருக்கு போயக்குள்ள என்ன மன்னாருக்கு போறேன்னு எனக்கு மட்டுமில்ல முழு உலகத்துக்கும் அந்த படம் எல்லாம் போட்டு மெப்பெல்லாம் போட்டு மன்னாருக்கு போறாங்க மன்னாருக்கு என்னதுக்கு போறாரு என்ன செய்ய போறாரு எனக்கு தெரியாது நான் நான் அதெல்லாம் என்கிட்ட ரைட் ஏன் நீங்கள் தான் இப்படி செய்ய போடணும்னு சொல்லி என்ற கேட்டிருந்தேன் நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லி அவர் அங்கே போய் அங்கே சில சில பிரச்சனைகளை எடுத்து அதுக்கு பிறகு என்னால் அந்த நேரம் மன்னருக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்கையில் வேறு எவ்வளோ அவருக்கு சப்போர்ட் பண்ணி மோஷனை போட்டு அது அதுக்கு பிறகு அவர் புனையில் வந்திருக்கிறார் இதுக்கு பிறகு நான் டாக்டரோட கதை கேட்கல அவர்கிட்ட சொன்னேன் டாக்டர் நீங்கள் வீடியோ போடுறீங்க தானே நீங்கள் போடுங்களோ கேண்டிண்ட கேண்டிண்ட கண்டிண்ட அழகா பெட்டி போடுங்க இல்ல மருத்துவத்தில எவ்வளவு விஷயங்கள் இருக்குது அந்த விஷயங்களை மக்களுக்கு ஒரு கொடுங்க போடுங்க போடுங்க சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ள மக்களுக்கு பெறலாம் இவர் அதுக்கு பிறகு தன்னை காயப்படுத்த போயினம் என்ற மாதிரியான நெகட்டிவான விடயங்களை கொண்டிருந்தார் அப்ப நான் நேற்று கூட அவருக்கு போன் பண்ணி சொன்னான் டாக்டர் நீங்கள் நெகட்டிவான நெகட்டிவ் வைப்ரேஷன் பரப்பாதீங்க நெகட்டிவ் வைப்ரேஷன் எங்கேயாவது இருக்கிற ஒரு தீய ஆன்மாவை உசுப்பி விடும் அந்த தீய ஆத்மா வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு அது க்ளிக் ஆயிடும் அது கூடாது நீங்கள் வந்து ஒரு டாக்டர் அதனால நீங்க சொல்லும்போது எனக்கு எதிரிகளே இல்லை நான் நல்லதான் இருக்கிறேன் என்ன யாரும் ஒன்றும் செய்யலாது நான் என்ன யார் வந்தாலும் அவையில காப்பாற்றுதான் என்ற தொழில் என்று சொல்லுங்க உங்களை கொண்டு நடக்காது யூ ஆர் அ குட் ஹியூமன் பீயிங் நத்திங் வில் ஹேப்பன் டு யூ பி பி ஹாப்பி என்றெல்லாம் நான் சொல்லிட்டேன் சொன்ன பிறகு சோஷியல் மீடியால வாட்ஸ்அப்லையும் பேஸ்புக்லையும் ஓடியோ வருது அந்த ஓடியோவில் இவர் சொல்றார் எனக்கு டயஸ்பொரால இருந்து டயஸ்பொரா தமிழ் புலம்பெயர்ந்த இருந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்கு எலெக்ஷனில் தான் கையாட்டுறதுக்கு அருதி விதமான தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் முஸ்லீம் மக்களை தான் சொல்லவில்லை ஸ்டேபிள் பீப்புள் தே வில் நாட் நாட் லிசன் டு மீ பட் தமிழ் மக்கள் கேட்பார்கள் ஏன்னா தமிழ் மக்கள் எல்லாருக்கும் அறிவில்லை இவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு இவர் சொன்னால் தமிழ் மக்கள் போய் போடுவார்கள் என்று சொல்லி அந்த லேடி டாக்டருடையவர் தலைக்கிறார் அந்த கலைகேட்கு சொல்றஸ் தேவானந்தாவுக்கு கரையோரத்தில் வாக்கு இருக்கு அந்த வாக்க நான் உடைப்பேன் அழுது குளோரிய ஏதோ செய்து அந்த வாக்கையும் இல்லாமாக்குவேன் எனக்கு ஐம்பது கோடி ரூபாய் அணையில் கொடுத்திருக்கிறார் அப்ப என்னோட நீங்க ஒரு டீலுக்கு வாங்கோ என்னோட ஒரு டீலுக்கு வாங்கோ என்னிட்ட புலம்பெயர் தமிழர் சப்போர்ட்டிங் இருக்கு குளத்திலையும் சப்போர்ட் இருக்கு நில களத்திலயும் சப்போர்ட் இருக்கு நீங்க டெலுக்கு வாங்கு சொல்ல அந்த லேடி சொல்ற இல்ல இல்ல நாங்கள் அப்படி இல்லாம இல்ல நீங்க விருப்பம்டா சப்போர்ட் பண்ணுங்க நீங்க சப்போர்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்க இல்ல அண்ட் இவர் சொல்ற தமிழ் ஆக்கள் தமிழ் தமிழ் மக்கள் என்னோட ஸ்ரீலங்கன் பிஆர் ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் கதை எங்கோ என்று சொன்னது அப்ப அதை மீனிங் என்ன அடுத்த சொல்றவர் தான் பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லி ஒரு படை பட்டாளத்தோடு எலக்ஷன் போறேன் என்று அவர் அறிவிக்கிறார் தட் இஸ் ஹிஸ் இன்டென்ஷன் அதாவது அந்த சேஃப் சோன் என்று சொன்ன அந்த அந்த கேம் அந்த வட்டத்துக்குள்ள இருந்து அவர் வெளியேறி அரசியல் கட்சி என்ற அரசியல் இதுக்கு என்ற அவர் வந்துட்டார் அரசியல் வட்டத்துக்குள்ளதான் நாங்கள் இருக்கிறோம் அரசியல் வட்டத்துக்குள்ள வந்தா அடி விழு அடி என்று சொன்னால் பிசிக்கலான அடி இல்ல கருத்து முதல்கள் வரும் இவருக்கு கட்சி இல்லை கட்சி கொள்கை இல்லை கட்சி கொள்கை ஒன்றுமே தான் இவர் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட தனக்கு நிதி ஆதரவு வழங்க சொல்லி சொல்லி நான் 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 அதை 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 டூ தட் கிரியேட் சொல்லி சொல்ல அந்த அவர் அழிச்சவர் பிறகு

தனக்கு முதுகுல ஆக்கள் முதுகில குத்துன ஆக்கள் உதவிக்கு போனாலும் உதவி செய்து கொடுப்பார் அப்படியான ஒரு மகானை நான் பார்க்க இல்ல அவர் எங்களுக்கு ஒரு மகான் என்று நான் சொன்ன பிறகும் இவர் டக்ளசையாவை பற்றி குறை சொல்றார் டக்ளசயாவிட கட்சியை பற்றி அவற்றை வாக்குள்ள உடைப்பன் என்று சொல்ல சொன்ன பிறகும் இவர் பொது தளத்துக்குள்ள வந்துட்டார் அதாவது ஒரு சிக்கலான வட்டத்துக்குள்ள வந்துட்டார் சிக்கலான வட்டத்துக்குள்ள வந்தபடியாம் மற்ற ஆக்கு மாதிரி நானும் மீம்ஸ் போட்டேன் மீம்ஸ் போட்டேன் அது மீம்ஸ் ஒன்றுல நான் சொன்னேன் இவர இலங்கை நெல்சன் மண்டேலான்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற நிலம் தின் என்ற பத்தி எழுத்தாளர் ஒரு ஆள் சொல்லியிருக்கார் அதை வர்ணிச்சிருக்கிறார் அவர் சொல்றார் என்னன்னு சொன்னால் இவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு ஐந்து யாழ்ப்பாணத்தில் ஐந்து சீட் கிடைக்கும் என்று சொல்லி இந்த கணிப்புகள் எல்லாம் அவர் வந்து களத்தில் நின்று பார்த்து எடுத்தவர் அல்லது கற்பனையில் கதைக்கிறது இவ்வாறான சில பேர்களுடைய பொறுப்பற்ற உற்சாகமூட்டல் உசுப்பேத்தி விட்டல் விடல்கள் காரணமாக இந்த டாக்டர் வந்து இந்த அரசியல் களத்துக்கெல்லாம் வந்தார் நான் அதை நான் விமர்சித்தேன் இந்த அரசியல் களத்துக்களை வந்த விஷயத்துக்கும் அந்த ஓடியோ ஓடியோ பொய் என்று சொல்லி இவர் சொல்ல இதுவரை அந்த ஓடியோ பொய் என்று இவர் சொல்ல ஓடியோ உண்மை ஓடியோல வந்த விடயத்துல சில புது மறைச்சு கொண்டு அங்கால நீங்கள் அறிவாளி என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அடுத்த முட்டாள் என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல உங்கட முட்டாள்தனமா நீங்க இருக்கிறதுக்கும் உரிமை இருக்கு உங்கட முட்டாள்தனத்தை பரப்புறதுக்கு உரிமை இல்லை நாங்கள் இவருக்கு சிக்கலான நேரம் நாங்கள் நாங்கள் இவருக்கு உதவி செய்தது எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாத உதவி ஆனால் அடிமடியிலேயே கை வச்ச மாதிரி உண்டை வீட்டுக்கு இரண்டகம் செய்த மாதிரி டக்ளஸ் தேவானந்தையா உதவி செய்ய போன டக்ளஸ் தேவானந்தையா பற்றி குறை சொல்றீங்க நான் பொது விஷயத்துக்குள்ள நீங்கள் அரசியலுக்குள்ள வரப்போறேன்னு ஒரு ஓடியோ வந்தது அந்த ஓடியோ சம்பந்தமா நான் மீம்ஸ் போட்டான் இந்த மீம்ஸ் போட்டருக்கும் இவற்றை வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை அந்த வழக்க நாங்கள் புறம்பா அது புறம்பான கேஸ் அது நான் பார்த்துக் கொள்றேன் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல வழக்குக்கு நான் வழக்கு ஐ ஐ ஹவ் அண்ட் டேக் தோஸ் கேசஸ் ஐ வில் டூ மை லெவல் பெஸ்ட் தேர் இஸ் நோ இஷ்யூ நீ அரசியல் களத்துக்குள்ள வந்த வழியால ஒவ்வொரு களம் இருக்கு ஒவ்வொரு கிரவுண்ட் நீங்க சேஃப் சோன்ல இருக்கிற மெடிக்கல் கிரவுண்ட்ல இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் சிக்கலான ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டுக்குள்ள வந்தபடியா நாங்கள் விமர்சிப்போம் அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ற பக்குவம் உங்களுக்கு இருக்கணும் அதுக்கான

நீங்கள் அறிவாளையின் நினைக்கலாம் மத்திய அண்ட் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அண்ட் எஸ்டிமேட் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை டாக்டர் ரஜினா அவர்களே உங்களுக்கு உரிமை இல்லை நான் உங்களுக்கு எதிரியும் இல்லை ஆனால் அரசியல் களத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அரியமையா அரியமையாவை நாங்கள் விமர்சிக்கிறோம் ஆனா அவர் அவர் அரசியல் களத்தில் வந்துட்டு அந்த மனுஷன் தன் பேரையை பார்க்குது சுமந்திரன் ஐயாவை நான் விமர்சித்த மாதிரி ஒருத்தரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க நான் அவரை ஐயா கண்டோனே நான் அவர் சொல்றேன் சார் நாங்க உங்களை அரசியல் கருத்துல தவிர உங்களோட எனக்கு பிரச்சனை இல்லை அவர் என்ன கண்டா என்னோட படம் எடுத்து எடுத்துட்டு போகக்கூடிய தான் நாங்கள் எங்களோட மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சிருக்கிறோம் கருத்து அரசியல் கருத்தை முரண்பாடு வேறு ஆளுடன் முரண்பாடு வேறு அர்ஜுனா என்ற ஆளுடன் இப்பவும் அவரை நானும் என்னோட தம்பியா தான் நான் பார்ப்பேன் அவர் நல்ல அழகா உடுப்பார் நல்ல அழகா சிரிப்பார் இட்ஸ் பிளஸ் பர்சனாலிட்டி அவர் என்ன ஐ லவ் யூன்ட்டு சொன்ன மாதிரி நான் அவர் சொல்றேன் ரைட் ஐ லைக் யூ ரைட் ஆனா அரசியல் கதையை கதைச்சிங்கன்னு சொன்னா நாங்கள் அதை விமர்சிப்போம் நான் கடுமையாக கூட விமர்சிக்கல நான் சிரிக்கிற மாதிரி போட்டோக்கள் போட்டது மீம்ஸ் போட்டது தான் நான் செய்த அதுக்கு இவர் என்ன சேர்க்கிறார் சொன்னா என்ன பிளாக் பண்ணி போட்டு இப்போ எனக்கு நாமம் போடுறேன் சொல்லியிருக்கிறேன் என்ன நாமம் போட போறேன் எனக்கு தெரியல நீங்க என்னத்த சொன்னாலும் டாக்டர் உங்களை நாங்கள் பாதுகாப்போம் நீங்கள் தமிழருக்கு தேவையான ஒரு டாக்டர் நீங்க நல்லா இருக்கணும் அரசியலுக்குள்ள வந்தாலும் பிரச்சனை இல்லை அரசியலுக்கு வரைக்கும் போது உங்களுக்கு பல படிகள் நீங்க தாண்டணும் எங்கட டாக்டர் எஸ் ஐயா முப்பது வருஷமா பாராளுமன்றம் தொடர்ச்சியா போற ஒரு மிகப்பெரிய மேதை அரசியல் மேதையா அவர் கூட இப்படி ஒரு வார்த்தை இல்ல நீங்கள் அரசியலுக்கு வந்து மூன்று மாதமும் இல்லை அஞ்சு சீட் எடுக்க போறோம் என்று நீங்கள் பால் கொண்டு இருக்கிறீங்க அப்போ இதை நாங்கள் அழுகிறதா சிரிக்கிறதா என்ன நடந்தாலும் ஐ எம் யுவர் லாயர் ஐ ஆம் ரெடி டு அசிஸ்ட் யூ இல்ல நான் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லி சொன்னா கூட அதை நீங்க எனக்கு எழுத்துல தாங்க பிரச்சனை இல்லை பட் ஜூ ஷுட் Retain a lawyer well before the cases. Be prepared to face the case. I want you to be on a safe side. I like you. You are like my brother, and I am not your enemy. message. Still I am his lawyer. I will do everything to protect him. Thank you.